பரபரப்பான கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம். கூடுவாஞ்சேரியில் இல்லாத கடைகளே கிடைக்காத விஷயங்கள் 3500 ரூபா இந்த மாதிரி ரேஞ்செலாம். ஆனால் நம்ம கொண்டு வந்துருக்கிறது எப்பவுமே ஒரு நல்ல ரேஞ்சு தான். ப்ரைஸுக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் இருக்கிறது ஆசியாவின் மிகப்பெரிய பரபரப்பான கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம். வண்டலூருக்கு அடுத்து நிற்கிது. இங்க பாருங்க, ஏகப்பட்ட பஸ்ஸுகள். இங்க இருந்தா நம்ம ஊருக்கெல்லாம் போவோம். ஜிஎஸ்டி ரோடு 8 வே லைன் ஆக போகுது. இது தாண்டம்னாக்கா கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரியில இல்லாத கடைகளே கிடைக்காத விஷயங்களே இல்லைங்க, எல்லாமே இருக்குதுங்க. குரோம்பேட்டில் என்னென்ன இருக்குமோ அந்த மாதிரி தாம்பரத்தில் என்னென்ன இருக்குமோ, டி நகரில் என்னென்ன இருக்குமோ எல்லாமே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா வரிசையாக கடைகள். என்ன பெரிய சிறப்பு அப்படின்னாக்கா ரீசேலு, ஏற்கனவே வாங்கினவங்க விற்கிறாங்க. என்னாச்சுங்க பாருங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டி ரோடு காட்டினேன், கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு காட்டினேன், கூடுவாஞ்சேரி பார்த்தீங்க. இப்போ காயராம்பேடு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியாங்க. ஜங்ஷன்லேருந்து காயராம்பேடு ஜங்ஷன்லேருந்து ரொம்ப பக்கம், 500 மீட்டர் தான். சுற்றியும் பெருமையான அழகழகான சூப்பரான வீடுகள்லாம் இருக்குது. சூப்பரான பெரிய பெரிய வீடுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு 4 டிஃப்ரெண்ட் சைஸில் பிளாட் இருக்குது. வந்துட்டோம் பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு 500 மீட்டர் தான் நின்றோம் பார்த்தீங்களா காயராம்பேடு ஜங்ஷனு. தீ வீடுகள். இப்போ இந்த லொக்கேஷனுக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ஸோ இதுக்கு அப்படியே அந்த பக்கம் தான் நம்ம இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மக்கிட்ட வந்து ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, 6000 ஸ்கொயர் ஃபீட்டு, இல்லை 1200, 1800 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இப்போ ஒரு ட்ரோனில் பாருங்கள், பார்த்துட்டு நான் இடத்துக்கிட்ட கூட்டி போய் அழகாக உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்கிறேன், இடத்தையும் காட்டுறேன் நேரடியாக. நம்ம அந்த பக்கம் நின்றோமா, அது வந்து முன்னாடி, இது பின்னாடி. இப்படி போய் இது வரைக்கும் ரோடு இருக்குது. இப்படி போனால் மெயின் ரோடு, அந்த காயராம்பேடு போயிடலாம். அப்படியே ரோடு உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த வீடுகள் இப்போதைக்கு இந்த ரோடு தார் ரோடு போடாமல் இருக்காங்க. வரக்கூடிய ரோட்டுக்கெல்லாம் ஓரளவுக்கு மண் போட்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அந்த பக்கம்லாம் தார் ரோடு போட்டிருக்குது. நீங்கள் ட்ரோனில் பார்க்கும்போது தெரியும். நல்ல ஃப்ரண்டேஜ். ஒரு 20 அடி வாங்கினா அரை கிரவுண்டு, இல்லை மொத்தமாக வாங்கினாக்கா உங்களுக்கு 53 இந்த மாதிரி உங்களுக்கு வருது. 6000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், 1800 வாங்கிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். நம்ம பாருங்கள், இப்போ மிடில் நிற்கிறேன். ஸோ இது பெருசாக மொத்தமாக வாங்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பெரிய பவுண்ட்ரி. அந்த பக்கம் இந்த பக்கம் நீங்கள் எப்படி வாங்கினாலும் லோனுக்கு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. அழகான பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இந்த ஏரியா வந்து உள்ள நல்லா உங்களுக்கு ப்ரீமியமான ஏரியா. அதுக்கு தான் நான் சொன்னேன். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தள்ளியே விற்றுட்டு இருக்கிறாங்க 3500 ரூபா இந்த மாதிரி ரேஞ்செலாம். ஆனால் நம்ம கொண்டு வந்துருக்கிறது எப்பவுமே ஒரு நல்ல ரேஞ்சு தான். ப்ரைஸுக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். நான் இந்த ஏரியாவுக்கு நேர்லேயே இருக்கும். ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி, ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி இது வந்து அரை கிரவுண்டு 1800, இல்லை உங்களுக்கு 3000, இல்லை 6000. இந்த பக்கம் ஃபுல்லாக வாங்கிட்டீங்கன்னாக்கா 3000, சரிங்களா? அந்த பக்கம் வேணுனாக்கா அது நடந்து போகிறாரு பாருங்கள். அந்த பக்கம் வாங்கினாலும் 3000, 6000. இல்லை எனக்கு 1200 கொடுனாலும் கொடுப்பாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க இந்த ஏரியா பேர், ஐஸ்வர்யா நகர். இதெல்லாம் வந்து ஃபேமஸான ஏரியா இது. ஸோ இங்கே தான் இருக்குது. இங்கே சுற்றி இங்கிட்டும் அங்கிட்டும் எல்லா சுற்றியும் சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய வீடுகள் தான், நல்லா ரிச்சான வீடுகள் தான். அப்போ இந்த ஏரியாவோட வேல்யூ தெரிஞ்சுப்பீங்க நீங்கள், சரிங்களா? உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து காயரம்பேடு ஜங்ஷன் வந்து ஒரு ஒரு 3 நிமிஷம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான், சரிங்களா? ஸோ அப்படியே போனோம்னாக்கா உங்களுக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூலு, அதை தாண்டி போனால் எஸ்ஆர்எம் ஸ்கூலு, காயரம்பேடு, கடைகள், பஜாரு, ஸ்கூலு எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல டெவலப்டு ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்த்தோம். அதுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டியை நான் வந்து உங்களை ஹைலைட் பண்ணி கொண்டு வந்துருக்கேன் நான். ஸோ இப்போ இங்கே இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க, அங்கிட்டலாம் ரோடுலாம் போட்டுருக்காங்க. திரும்ப ஒரு ட்ரோனில் பாருங்கள். ஸோ விலை வந்து
சதுரடி 3850 மட்டுங்க.
ரீசேல்னால லோன் கொடுக்க மாட்டாங்க ஒரு சிலர். ஆனால் லோனுக்கு இந்த ஓனர் செல்லர் கொடுக்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு 80% ஆசி ஒரு எலிஜிபிலிட்டியை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் டாக்குமெண்டேஷன்லாம் கிளியராக இருக்குது, நீங்கள் செக் பண்ணி வாங்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வந்து ஒரு சப்போர்ட் வேணாலும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. உடனே கால் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர் சேல் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ப்ராஜெக்ட் இது. ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து பண்ணக்கூடியவங்க தான். அதனால் உங்களுக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்தது இதாங்க ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், முன்னாடி பின்னாடி வீடுகள். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தம் 6000 ஸ்கொயர் ஃபீட்டு, 3000 ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாக வாங்கிக்கலாம், இல்லை 1800 வாங்கிக்கலாம், இல்லை 1200 வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அந்த மாதிரி பிரித்து தர்றதுக்கு அவங்க தயார். ஆனால் மொத்தமாக வாங்கினாக்கா பெருசாக ரேட்டு நெகோசியேஷன் இருக்குது. இதுக்கு நெகோசியேஷன் இருக்குது. டைரெக்டாக கால் பண்ணுங்கள். No brokerage. Thank you.